மருத்துவமனையில் சக சகோதரி அவர்களுக்கு இப்படிப்பட்ட பாலியல் வன்கொடுமை நடந்தது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதே போல் இன்னொரு பெண்ணுக்கு இனிமேல் நடக்கவே கூடாதுங்கிறதுக்காக தான் அனைத்து மருத்துவர்களும் இறங்கி போராடுறாங்க இதில் அவ்வளோ ஸ்பெஷலிஸ்ட் அவ்வளோ மல்டி ஸ்பெஷாலிஸ்ட் எல்லாருமே வந்து ரோட்டில் இறங்கி வந்து போராடுறாங்க அப்படின்னா இதோட இன்டென்சிட்டி என்னென்னு நமக்கு புரியணும் முதல்ல இது ஒரு மருத்துவருக்கு நடந்ததுக்காக நாங்கள் போராடலை ஒரு பெண்ணாக ஒரு பெண்ணாக இன்னொரு பெண்ணுக்கு நடந்த ஒரு வன்கொடுமையை பொறுத்துக்கவே முடியலை சகிச்சிக்கவே கொள்ளாத அவ்வளோ அந்த போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லா கார் எல்லா ஊன்ஸுமே ஆன்டிமார்ட்டம்னு சொல்கிறாங்க அதாவது சாகரத்துக்கு முன்னாடியே அவள் அனுபவிச்ச அந்த வழி இன்னொரு பெண் அனு அனுபவிக்கவே கூடாது இதை அம்பானி கல்யாணத்தை பற்றி அவ்வளோ பிரபலமாக பேசப்பட்ட ஆக்டர்ஸும் பொலிட்டீஷியன்ஸும் ப்ளாகர்ஸும் வளாகர்ஸும் இப்போ எங்கே போனாங்கன்னு தெரியல இதை நாம் தமிழர் சார்பாக இங்கே நின்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இங்கே நின்று இந்த போராட்டம் செய்கிறதில் வந்து எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது பெண்களுக்கான உரிமையும் பெண்களுக்கான ஒரு நல்ல சப்போர்ட்டும் நாம் தமிழர் கொடுக்கறது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது நாம் தமிழருக்கு எங்கள் பெண்கள் சார்பாக நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம் ஆல்சோ இது இன்னொரு பெண்ணுக்கு நடக்கவே கூடாது ஒரு பொண்ணு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணு ஒரு பொண்ணு இந்த டைம்குள்ளே வீட்டுக்கு போ ஒரு பொண்ணு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அரசியலும் இப் அப்படின்னு சொல்கிற இந்த எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியும் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும் நீங்கள் எப்போ வந்து ஒரு தண்டனையை வந்து கடுமையாக ஆக்க முடியலையோ அதை ஒரு நல்ல அரசியலுக்கு அழகே இல்லை எந்த இடத்துல நீங்கள் நிற்கிறீங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க கண் தண்டனையை கடுமையாக்க உங்களால் முடியலை ஆனால் ஒரு பொண்ணை அதாவது நம்ம அரசியல் எந்த தகுதியில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இதன் மூலயமா ஐ மெஷர் தி ப்ரோக்ரெஸ் ஆஃப் அ கம்யூனிட்டி பை த டிகிரி ஆஃப் ப்ரோக்ரெஸ் விச் விமன் ஹாவ் அச்சீவ்ட் கங்க்ராச்சுலேஷன் லேடிஸ் ஒன் செவன்டி எயிட் இயர்ஸ் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் வாட் ஹாவ் யூ அச்சீவ்ட் Let's face it, my dear countrymen, the 2 plus 2 doesn't always make 4. Sometimes it makes 150 milligrams. One gram extra, one gold medal. Same way, 150 milligrams, one girl has lost her gold medal in medicine, which was her dream. this and what's the progress we have made in india dear women rape ratio rise of 26.35% in 6 years this is the courtesy of the crime records bureau that is reported unreported god only knows and i stand here as i stand here on this stage i don't know how many other girls are being raped it may be it may be familiar to with you to some of you to read the headlines women paraded naked Outrage over tourist gang rape in India, students sexually molested, coaches sexual molestment of training sportsmen. It's not only the people of India that are watching, the whole world is watching. We are losing our credibility. However much we are covering our shame by pouring sand on shit, the stink is still unbearable. The Har Ghar Tiranga Campaign cannot hide the scars and the bite marks on the young doctor. The saffron is stained with blood, the white is stained with semen, and the green is dulled by the screams of the young children fighting for breathing with, while their mouth is stuffed with the dupatta which they were wearing. We don't have to take a, a selfie with the tricolor to show how patriotic we are. It reminds me of how trivial it is in comparison to the magnitude of sorrow and hopelessness in the hearts of Indians. We are watching, we are watching for Justice Chief Justice Chandrachur. We are watching for his final verdict. May the Almighty bless him to give a better verdict with great hope. Words of the Supreme Court it appears the crime was detected in early hours. At, uh, in the early our principal tried to pass it off as suicide. Principal, the favored Mr. Ghosh, who is given promotion even after punishment. Ironical. Ironical. Ironical people. Why and who floated this suicide theory? They are the incidents which have a significant. which has a significant. they are showing, pointing your fingers to us. I close with the words. Of a poet from West Bengal, Rabindranath Tagore, where the mind is without fear and the head is held high. Into that heaven of freedom, my father, let my country awake. And I request you to kindly go through the Nam Tamir 2024 parliamentary election manifesto, where Sandamar Siman has suggested capital punishment for rapists. Nam Tamir -Kachi, I am proud to be. Nam Tamir -Kachi has stood up. i think that is the only one that has spoken for capital punishment for rape chief justice chandrachud we uh, we we look forward to your long awaited systematic loopholes to put a seal on them thank you nam tamil nam me tamil அடுத்ததாக அக்கா மரியா ஜெனி பிரவீன் இன்று நாம் எல்லோரும் கூடி இருக்கும் இந்த ஆர்ப்பாட்ட கொல்கத்தாவில் நிகழ்ந்த ஒரு கொடூர கொலை இன்னைக்கு நம்மளுடைய தங்கை நம்மளோட இல்லை அவங்களுடைய மூச்சு காத்து நம்ம கிட்ட இல்லை அவங்க ஒரு சிறப்பான மருத்துவராக வருவதற்கான எல்லா தகுதியும் நேர்மையுமான இருந்த ஒரு தங்கை ஒரு லட்சத்தி செவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி எயிட் பீப்பிள் கம்ப்ளீட் பண்ற ஒரு எம்பிபிஎஸ் சீட்டுக்காக கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் எம்பிபிஎஸ் சீட் எழுதுவாங்க எக்ஸாம் அதில் நமது தங்கை எம்பிபிஎஸ் பயின்று வெற்றிகரமாக அந்த கோர்ஸை முடித்து அதுக்கப்புறம் அவங்களுடைய பிஜி கோர்ஸ் இன் பல்மனாலஜி அதையும் தேர்ந்தெடுத்து அதாவது பேசிக்கலி செஸ்ட் மெடிசின் அதை தேர்ந்தெடுத்து செகண்ட் இயர் ஆல்மோஸ்ட் முடிக்கிற டைமில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மணி நேரம் ஆன் கால் டியூட்டியில் இருந்த ஒரு தங்கை முப்பத்தாறு ஏழாம் தேதி அவங்க வீட்டுல இருந்து வெளியில போகும்போது அவங்களுக்கு தெரியாது நம்ம வீட்டுக்கு திரும்ப மாட்டோம் அப்படின்னு பதைக்குது முப்பத்தாறு மணி நேரம் கால் டியூட்டி முடிச்சு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலை விடிய காலம்பறை மூணு மணிக்கு சாப்பிட்டதுக்கு பிற்பாடு கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செமினார் ஹால்ல போய் படுத்திருக்கிறாங்க அவங்க அப்படா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி படுக்கும் பொழுது அவங்களுக்கு தெரியாது நம்ம கண்ணை திறக்கவே மாட்டோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல எவ்வளவு எவ்வளவு கொடூரமான ஒரு வன்புணர்வு உடம்புல ஒரு இடம் கூட விடலை மருத்துவ கூராய்வு ரிப்போர்ட் சொல்லுது அவங்களுடைய கண்கள் அவங்க போட்டிருந்த கிளாஸ்னால குத்தி ரத்தம் வந்திருக்குது மூக்குகள் உடைப்பட்டிருக்கிறது வாய் லிப்ஸ்ல இருந்து ரத்தம் வந்திருக்குது வாய் உடைஞ்சிருக்குது சொல்லக்கூடிய நெக் போன் உடைச்சு உடைக்கப்பட்டிருக்குது மார்பு மார்பில் இருக்கிற எல்லா எலும்புகளும் உடைத்து நொறுக்கப்பட்டிருக்கிறது அப்டவன் வயிறு பகுதி சிதை உண்டு கிடக்கிறது பெண் உறுப்பு நசுக்கப்பட்டிருக்கிறது கமுத்தி போட்டு அவங்களுடைய ஸ்பைனல் கார்டு ஃபுல்லாகவே கசிவுகள் ஸ்டெயின்ஸ் அதே மாதிரி ரைட் உடைவு ஒரு இடம் கூட விடல என் தங்கையை சின்ன பின்னமாக்கி கால் பெல்விக் போன்னு சொல்லக்கூடிய அந்த போன் ஒரு பெண் உடம்பில் எந்த ஹியூமனுக்குமே பெல்விக் போன் ஸ்ட்ராங்கஸ்ட் போன் சொல்லுவாங்க பாடியில் அப்படி இருக்கிற ஒரு போனை உடைக்கிறதுக்கு சயின்டிஃபிக்கலாக டூ தௌசண்ட் டு டென் தௌசண்ட் நியூட்டன் பவர் வேணும்னு சொல்கிறாங்க ஆனால் அதை உடைச்சி நைன்டி டிகிரி ஆக்கியிருக்கிறாங்க எவ்வளவு துயரமான ஒரு கொடூர செயலை இந்த அசுரர்கள் செய்திருக்கிறார்கள் என்று யோசிக்கும் பொழுது உண்மையாகவே மனது பதபதிக்கிறது என் தங்கை ஒரு ஒரு சாதாரண டெய்லர் குடும்பத்திலிருந்து பிறந்து அவங்க அப்பா ஒரு பேட்டியில் சொல்கிறாரு பிள்ளை வந்து இருந்து காலேஜ் போகிற வரைக்கும் பாதுகாப்பாக போகணுங்கிறதுக்காக அவர்களுக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்ததாக சொல்கிறாங்க ஆனால் அவருக்கு தெரியலை பிள்ளையோட பாதுகாப்பு அவருடைய இன்ஸ்டிடியூஷன்ல தான் சேலஞ்ச் பண்ணப்பட்டிருக்குது அப்படிங்கிறது அவளுக்கு தெரியலை இத்தனை கொடூரங்கள் இந்த தங்கச்சிக்கு மட்டுமல்ல பல தங்கைமார்களுக்கு நடந்து கொண்டுதான் இருக்கிறது இருந்தாலும் நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் அஞ்சாத நெறிகளுடன் யாவருக்கும் திரும்புவதில்லையாம் என்று என்னுடைய பாரதி சொல்வதை போல் எங்கள் அண்ணன் கற்பித்த பாலின சமத்துவத்தின் கோட்பாடுகளில் வழிவந்த நாம் தமிழர் கட்சியினர் என்னைக்குமே இந்த மாதிரியான வன்புணர்வுக்கும் இந்த மாதிரியான கோழை செயல்களுக்கும் நாங்கள் பின்னோக்கி போவதில்லை பெண் புலிகளாகத்தான் எங்களுடைய அண்ணன் எங்களை வளர்த்து கொண்டிருக்கிறார் எதுக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம் We are strong. I am strong because I cry. நான் அழுவேன் ஏன்னா நான் ஸ்ட்ராங் அதுக்காக நான் அழுவேன் அதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன் As a woman, I cry and I become strong. அதனால இங்கிருக்கும் ஒவ்வொரு பெண்களும் மார்தட்டி கொண்டு நான் பெண்ணாக பிறந்ததற்கு பெருமை கொள்ள வேண்டும் இந்த சமூகத்தில் நிகழும் அத்துணை அநீதிகளுக்கும் நாம் தமிழர் கட்சி ஒன்றே தீர்வு என்று நாம் நம்பிக்கையோடு தொடர்வோம் நம்மளுடைய போராட்டத்தையும் பயணத்தையும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்